வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு முட்டை வேக விட்டு மஞ்சள் கருவை மட்டும் எடுத்துட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ முட்டை வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிய ஆரம்பிக்கவும் பொடியாக நறுக்குன வெங்காயம் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி இருக்குது. மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு தக்காளி போதும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து கொதிச்சு அந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் அந்த மசாலாலாம் நல்லா ஊறட்டும் முட்டை. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மஞ்சக்கரு வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த மஞ்சக்கரு வந்து இதோட சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்க புயல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அமர்த்திட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. ஏன்னா முதலே போட்டு கிண்டுனோன்னா மஞ்சக்கரு வந்து உடஞ்சி போகும். லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டு அவ்வளோதான். அருமையான ஒரு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். தோசைக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.